வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. நிறைய பேர் நரம்பு தளர்ச்சி, இதுக்கு ஏதாவது சிம்பிளாக மெடிசன்ஸ் இருக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப சிம்பிளான மெடிசன்ஸ் ரெண்டு சொல்ல போகிறேன். ரெண்டுமே சூப்பர். இந்த விஷயம் நரம்பு தளர்ச்சியில் நிறைய விஷயம் இருக்குது. நரம்பு தளர்ச்சி அப்படின்னா வீக்னஸ் இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா பார்க்கின்சன்ஸ் மாதிரி தலை ஆடிக்கிட்டே இருக்கும், கை ஆடிக்கிட்டே இருக்கும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான். எப்போ மனம் பலவீனம் அடைகிறதோ மூளையும் பலவீனம் அடைந்துவிடும். அப்போது மனம் அது அப்படியே லேசாக இல்லாமல் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுனாக்கா மூளையின் நரம்புகள், அதாவது மனம் தடுமாறினால், மனம் பயந்து போனால், இல்லை மனத்தில் பிரச்சனைகள் இருந்தால் மூளையுடைய நரம்புகள் அது பார்த்திங்கன்னா தோய்வடையும். அதுதான் பிரச்சனையே. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, இதுக்கெல்லாம் இருக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நரம்பு தளர்ச்சி வரும். அது இல்லாமல் நம்ம தாது சத்துக்களை தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணாலும் நம்ம நரம்பு தளர்ச்சி வரும். ஆக நரம்பு தளர்ச்சி என்பது நம்ம மூளையில் இருக்கக்கூடிய நியூட்ரான் நரம்புகளை ஈஸியாக பலவீனப்படுத்திவிடும். அப்போ தான் நம்ம ஈஸி தாட்ஸ், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் பலப்படுத்தும். சில முத்திரைகள் பலப்படுத்தும். நான் இன்றைக்கி வந்து முத்திரையும் சேர்த்து ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ அப்போது நாடி நரம்புகளை பலமாக வைத்து கொண்டால் ஆடி திரியும் வயதிலும் நம்ம சூப்பராக இருக்கலாம். ஆடி திரியும் வயதிலும் கடைசி வரைக்கும் நம்ம வந்து தள்ளாத வயதிலும் ஆடி திரியலாம். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா உணவு முறைகள் நிறையா இருந்துச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா தொட்டதுக்கும் ஒவ்வொன்று ஊதி விட்டாக்கா அந்த சைடு இவ்வளோ அளவுக்கு எல்லாருமே இருக்காங்க. காரணம் இன்றைக்கி வர குழந்தைகள் எல்லாமே இம்யூனிட்டி இல்லாமல் இருக்காங்க, ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருக்காங்க, ஃபுட்டோட பிரச்சனையே வேறு மாதிரி இருக்குது. அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு ஸ்டேஜில் வரும்போது அவங்க சீக்கிரமாகவே பலவீனம் அடைந்து விடுகிறார்கள். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், போனில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த் சுத்தமாக காலியாயிரும். அதில் உள்ள கால்சியம் குறைஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நரம்பு மண்டலங்களும் பாதிப்படையும். ஒன்றோட ஒன்று கனெக்ட் ஆகிட்டே போகும். அதான் விஷயம். சரி, இப்போ முக்கியமாக சொல்லப்போனால் அஸ்வகந்தா. இந்த ashwagandha is the best. Ashwagandha வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பாலில் நம்ம எடுத்துகிட்டே வரணும். 48 நாளில் நல்ல ரிசல்ட் இருக்கும். அதை அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே வரலாம். சூடான பாலில் ஒரு ஸ்பூன் ஈஸியாக கிடைக்கிற விஷயம், எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கு முதன்மை அஸ்வகந்தா. ஸ்கின் பளபளக்கும், முடி சூப்பராக இருக்கும், தேஜஸ் இருக்கும், ஆன்டி ஏஜிங், இவ்வளோ பெரிய நல்ல விஷயங்களை கொடுக்கும் பொழுது ஏன் நம்ம அதை அவாய்ட் பண்ணணும்? ஸோ நைட்டு படுக்கும்போது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் யார் வேணாலும் எடுக்கலாம் அஸ்வகந்தா. ஸோ இதுமாதிரி ஒரு டீஸ்பூன் போதும், நீங்கள் ரொம்ப கூட எடுக்க தேவையில்லை. லேடிஸ் ஒரு டீஸ்பூன் எடுக்கலாம், ஜென்ட்ஸ் வந்து 2 டீஸ்பூன் எடுக்கலாம். ஸோ இதை எடுத்துகிட்டே வந்தால் the best. காலையில் எழுந்திரிச்ச உடனே எடுக்க வேண்டிய ஒரு லேகியம். ப்ரஷ் பண்ணிவிட்டு சும்மா சாப்பிட்டுட்டு எடுக்கலாம். பிஃபோர் ஃபுட் ஆஃப்டர் ஃபுட் ரெண்டுமே எடுக்கலாம். கண்டங்கத்திரிக்காய் லேகியம், இதில் தான் ஒரு பொக்கிஷமே அடங்கியிருக்கு. கண்டங்கத்திரி உங்களுடைய கண்டத்தில் உள்ள மார்பக சளி அறுத்தா இப்போ கபம் அறுத்து விட்டால் எல்லா வியாதிகளையுமே தீரும். கபம் தான் மெயினான ரீசன். அப்போது உங்களுக்கு கண்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயம், அண்டம் கண்டம் சொல்லுவாங்க, அந்த கண்டம் சொல்லுவாங்களே, ஒரு மனுஷன் கண்டம் வந்துச்சுனாலே நம்ம கண்டங்கத்திரியை தொட்டுக்கணும். எப்போல்லாம் நமக்கு வந்து உடம்பு சரியில்லை, நம்ம ஏதோ பிரச்சனை நினச்சுன்னா kandankathiri legiyam ரொம்ப ரொம்ப முக்கியம். கண்டங்கத்திரிக்காய் பவுடராகவும் கிடைக்கிது, போட்டு போட்டு கஷாயம் மாதிரியும் குடிக்கலாம், லேகியமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ பிஃபோர் ஃபுட் எடுத்தால் the best. நீங்கள் ஆஃப்டர் ஃபுட் கூட எடுக்கலாம், தப்பு கிடையாது. காலையில் கண்டங்கத்திரிக்காய் லேகியம் ஆர் கஷாயம், நைட்டு வந்து நம்ம அஸ்வகந்தா, இப்படி மாறி மாறி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்டிங்கன்னா உடல் இளைத்த உடல் சூப்பராக the best ஆகும். அதுமாரி அப்படியே அழகாக எடுத்து வந்தாலே போதுமான விஷயம். முத்திரை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா முத்தான திரை, நம்மளுடைய மூளை உச்சி முதல் பாதம் வரை நரம்பு பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒன்றுமே கிடையாது. நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி இந்த கை வச்சுட்டு ஜென்ரலாக அப்படி அமுக்கி பிடிச்சிட்டு இப்படி அமுக்கி பிடிச்சாலே போதும், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ரைட் ஹேண்ட் அப்படி அழுத்தி பிடிச்சிக்கோங்க. லெஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த பள்ளம் அழகாக இப்படி வச்சுக்கோங்க. இந்த கையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளத்துலையும் ஒவ்வொரு கை வைங்க, அவ்வளோதான். இப்போது லெஃப்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ரைட்டில் வச்சு அப்படி மூடிடுங்க. ஸோ இதை வந்து முஷ்டி அப்படி எப்படி இருக்க அழகாக அப்படி பிடிப்பாங்க இல்லையா, இந்த மாதிரி கொஞ்சம் லைட் ப்ரெஸ், ரொம்ப அழுத்தி பிடிக்காமல் அழகாக மௌனமாக நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி மைண்டில் என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, எனது நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மூளைக்கு ஒரு சின்ன இன்ஸ்ட்ரக்ஷன், கேள்விலாம் அந்த மாதிரி ரெக்வஸ்ட்லாம் கூடாது, ஆர்டராக அப்படி போட்டு இந்த முத்திரை போட்டால் உடல் வலிமை பெறும், நரம்பு மண்டலம் நம்மளுடைய அழகாக பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து இருக்கக்கூடிய எல்லா நரம்புகளும் வலு பெறும். ஒரு எக்ஸசைஸ். இப்போ தம்பிள் அடித்தா இந்த நேரத்தில் எக்ஸசைஸ் இது இம்ப்ரூவ் ஆகும், நம்ம எக்ஸசைஸ் பண்ணால் மசில்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். அதே மாதிரி நம்ம ரைட் ஹேண்ட் இப்படி வச்சுக்கோங்க, நல்லா பாருங்கள், நல்லா இப்படி வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பள்ளத்துலையும் ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு அழகாக லெஃப்ட்டு ரைட் அது மேலே ரைட்டாக இப்படி வச்சுட்டு சும்மா லைட்டாக ஒரு ப்ரெஸ். இங்கே நடக்கும் பாருங்கள் ஒரு வேதியியல் மாற்றம். அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த அந்த ஐம்பூதங்களையும் அடக்கக்கூடிய சக்தி, வாதம் பித்தம் கபம் அந்த இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணும். இது பார்த்திங்கன்னா காலையில் நம்ம எம்டி ஸ்டமக்கில் செய்யலாம், நைட்டு தூங்கும் போது செய்யலாம், எப்படி வேணாலும் வயிறு காலியாக இருக்கும்போது செஞ்சிங்கனாக்கா இந்த நரம்பு மண்டலம் வலுவாகும் வலுவாகும். அப்போது இது எவ்வளோ பெரிய விஷயம், நல்ல விஷயம். அதனால தான் இந்த kandankathiri legiyam, ashwagandha ப்ளஸ் இந்த முத்திரை, இந்த மூணுமே போட்டு வந்தோம்னாக்கா கை கால் ஆட்டம், அதேமாதிரி பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலம், இந்த செக்ஷுவல் வீக்னஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா சூப்பராக நேர்த்தியாகும். இப்படிலாம் இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கை உறுதியாகும். சங்கடம் இல்லாமல் சந்தோஷமாக வாழக்கூடிய இந்த அற்புதமான மருந்துகள் உணவாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஜாலியாக அழகாக எடுத்துகிட்டு போங்க. இதெல்லாம் செய்யணும் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி போய் போராடாமல் நம்ம அழகாக எடுத்துகிட்டு போனோம்னா வாழ்க்கை அழகாகும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.